தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவோம். நாட்டின் முதுகெலும்பாக காணக்கூடிய தொழிலாளர்களை வலுவூட்டும் வகையிலும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கும் பொருட்டிலும் உலகெங்கும் தொழிலாளர் தினம் ஒவ்வொரு வருடமும் மே முதலாம் திகதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினத்தில் உழைப்புக்கான முக்கியத்துவமும் தொழிலாளர்களுக்கான அங்கீகாரமும் வெளிப்படுத்தப்படுகிறது. தொழிலாளர் தின வரலாற்றை எடுத்து நோக்கினால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் தொழில் வளர்ச்சி பதினெட்டாம் நூற்றாண்டில் வேகமெடுத்தது. வளர்ச்சியடைந்த நாடுகளில் ஒரு நாளில் பன்னிரண்டு முதல் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்ய தொழிலாளர்கள் நிர்பந்திக்கப்பட்டனர். இதற்கு எதிராக குரல்கள் எழுந்தன. இதில் குறிப்பிடத்தக்கது ஐரோப்பிய நாடான இங்கிலாந்தில் தோன்றிய சாசன இயக்கம். இது ஆறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தது. அதில் ஒரு நாளில் பத்து மணி நேரம் வேலை என்பதும் ஒன்று. ஆசிய ஐரோப்பிய கண்டங்களை உள்ளடக்கிய ரஷ்யாவில் ஜார்ஜ் மன்னரின் ஆட்சி நடந்தது. அங்கு நேரகாலமின்றி தொழிலாளர்கள் வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டதால் பெரும் துன்பம் அடைந்தனர். அங்கு போராட்டம் வெடித்தது. அமெரிக்க தொழில் நகரங்களில் எட்டு மணி நேர வேலையை வலியுறுத்தி மாபெரும் நிறுத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் துவங்கியது. இதில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவன பணிப்பாளர்கள் பங்கேற்றனர். தொழிலாளர்கள் நடத்திய ஊர்வலம் உலகை உலுக்கியது. தொடர்ந்து அமெரிக்க தொழிலாளர் கட்டமைப்பு உருவானது. இது எட்டு மணி நேர வேலை என்பதை வலியுறுத்தி போராடியது. அத்துடன் மே ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தது. உலகெங்கும் அந்த போராட்டம் பரவியது. நிலைகுலைந்த அமெரிக்க அரசு கோரிக்கையை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் ஏற்றது. இந்த வெற்றியை குறிக்கும் விதமாகவே மே முதல் நாள் தொழிலாளர் தினம் விடுமுறை நாளாக உலகெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாட்டினதும் பொருளாதார சக்தியாக தொழிலாளர்கள் கருதப்படுகின்றனர். நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தொழிலாளர்களின் பங்கு இன்றியமையாததாகும். தொழிலாளர்கள் உழைக்காவிட்டால் அந்த நாட்டின் பொருளாதாரமே முடங்கி போய்விடும். எனவே ஒவ்வொரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அந்நாட்டு தொழிலாளர் வர்க்கத்தின் கைகளிலேயே தங்கியுள்ளது. உழைப்பாளி இல்லாத நாடுதான் உலகில் எங்குமே இல்லை என்ற வாசகத்துக்கு அமைய ஒவ்வொரு நாட்டிலும் தொழிலாளர்களின் பங்கு மகத்துவமானது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அன்றாட வாழ்வியல் சமூக இயக்கத்துக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கமாகிய இந்த தொழிலாளர்கள் போற்றத்தக்கவர்களே. அவர்களை நினைவு கூறக்கூடிய மே தினம் என்பது சிறந்த ஒரு நாளாகவே உள்ளது. நாட்டினுடைய வளர்ச்சி பாதையில் கூடவே நடைபோடும் மதிக்கத்தக்க வர்க்கமாகவே தொழிலாளர் வர்க்கம் காணப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தொழிலாளர்களுக்கு உரிய மரியாதையையும் கௌரவத்தினையும் அளிப்பது எமது ஒவ்வொருவரது கடமையாகும். நாம் அனைவரும் உழைப்பின் பெருமையை உணர்த்தும் மே தினத்தை போற்றுவோம், தொழிலாளர்களை கொண்டாடுவோம்.